கோர குரோதிதனிற் கொள்ளை மிகுங் கள்ளனினாற் பாரிற் சனங்கள் பயனடைவார் கார்மிக்க அற்ப மழை பெய்யும் மங்கங் குறையுமே சொற்ப உணை உண்டேனோ சொல். அதாவது பிறந்திருக்கின்ற 2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் எப்படியாக இருக்கின்றது என்பதை பார்ப்போம். குரோதி வருடத்திலே அனைத்து உலகிலும் மக்கள் எப்பொழுதும் கோபம், போலி எண்ணத்தில் சிந்திப்பவர்களாகவும் அற்ப குணமுடையவர்களாகவும் இருக்க போகின்றார்கள். நெல் விளைச்சல் மத்தியமமாகவும் வருடத்தினுடைய மழை வீழ்ச்சி அரைவாசியே இருக்க போகின்றது. இதைவிட குரோதி வருஷ ஜாதகத்தின்படி முன்மழை மிகுதி பின்மழைக்கு சமமாக வரும். உணவுப் பொருள் விருத்தி, கமத்தொழில் விருத்தி, கைத்தொழில் விருத்தி, அரசு சேவை நிறைவு, கல்வி விருத்தி, சமய முன்னேற்றம், பொருட்கள் வெளியேற்றம் எல்லாம் இந்த குரோதி வருடத்தில் உண்டாக போகின்றது என்று பலன் சொல்கின்றது. பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி புது வருடம் மங்களகரமாக குரோதி வருஷம் பிறந்திருக்கின்றது. பங்குனி 31ஆம் நாள், அதாவது 13/4/2024 சனிக்கிழமை இரவு 8:15 மணி அளவில் குரோதி வருடம் பிறந்திருக்கின்றது. அதைவிட நேற்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி விஷு புண்ணிய காலமாக பங்குனி 31ஆம் நாள், அதாவது 13/4/2024 மாலை 5:04 மணி முதல் நள்ளிரவு 1:04 வரை விஷு புண்ணிய காலமாக திருக்கணிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாக்கிய திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருஷத்தில் தோஷ நட்சத்திரங்களாக மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் முதலாம் இரண்டாம் மூன்றாம் பாதம், சித்திரை, விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை, அவிட்டம் இவற்றிலே பிறந்தோர் தவறாது மரத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து நல்ல கர்மங்களை செய்து சங்கிரம தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மரத்து நீர் விஷு புண்ணிய காலத்தில், அதாவது பங்குனி 31ஆம் நாள் மாலை 4:15 மணியிலிருந்து நள்ளிரவு 12:15 வரை இருக்கின்ற காலத்திலே விஷு புண்ணிய காலமான இந்த நேரத்திலே மரத்து நீர் தேய்த்து சிரசிலே புன்கிலையும் காலில் ஆலிலையும் வைத்து ஸ்நானம் செய்து தோஷ நிவர்த்தி பெறுவது நன்மையானதாக இருக்கின்றது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி விஷு புண்ணிய காலமாக பங்குனி 31ஆம் நாள் 13/4/2024 மாலை 5:04 மணி முதல் பின்னிரவு 1:04 வரையான கால விஷு புண்ணிய காலமாகும். இந்த புண்ணிய காலத்திலே மரத்தினை வைத்து தலையிலே ஆலிலையும் காலில் இலவம் இலையும் வைத்து ஸ்நானம் செய்வது சிறப்பானது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. குரோதி வருஷ பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துயில் எழுந்து ஸ்நானம் செய்து நித்திய கர்மங்களை முடித்து கண்ணாடி தீபம், பூரண கும்பம் முதலான மங்கள பொருட்களை தரிசித்து சூரியனுக்கு பொங்கல் பூஜை வழிபாடுகள் மேற்கொண்டு விருந்தினர்களை உபசரித்து சிராத்தம் தர்ப்பணம் செய்ய இருப்போர் அதனை நிறைவேற்றி உறவினர் நண்பர்களுடன் முன்பு போல் போஜனம் மேற்கொண்டு சுகந்த சந்தன புஷ்பாதிகளை அணிந்து புது வருடத்தில் செயற்படுத்தக்கூடிய நற்கர்மங்களை சிந்தித்து மங்களகரமாக வாழ்வோமாக. இந்த குரோதி வருடத்தில் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் விசேட பூஜை வழிபாடுகளை இந்த வீடியோவிலே பார்ப்போம்.